ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான கறிவேப்பிலை சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் Thiru R E R Srinivasan Bahrain, Keerthi construction owner Thiru Madhavan, Thiru Raja Anand transport, A B I traders owner Thiru Muneeswaran, Thiru Sevugan, Annam catering service owner Thiru Senthil, Thiru Vijay Ramesh flowers, Thiru Ranjith Chennai மற்றும் திரு ஜி ஸ்ரீனிவாசன். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.